என் அன்பு தேவ பிள்ளையே, தடைகள் வரலாம். உங்க வாழ்க்கையில தடைகள் வரலாம். உங்க குடும்பத்துல தடைகள் வரலாம். உங்க பிசினஸ்ல தடைகள் வரலாம். உங்க ஊழியத்துல தடைகள் வரலாம். உங்க குழந்தை பாக்கியத்துல தடைகள் வரலாம். உங்க திருமண வாழ்க்கையில தடைகள் வரலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, மீகா இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இவ்விதமாய் கர்த்தர் சொல்லுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார். ஷபலகதரபலஹந்தரபா லேகரபலவ சேகரதி அந்தரபா. தடைகளை நீக்கி உன் கட்டுகளை அறுக்க போகிறார். ஓ ஜீசஸ் நேம். மால்பா கதரபா சேகரதி அந்தரபா. தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இப்பொழுதே உங்க கண்களை மூடிக்கொள்ளுங்க. அப்படியே உங்க வாயை திறந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து கொண்டிருக்கிறேங்க இந்த வேளையில. ஹல்லேலூயா. எல்லாரும் வாயை திறந்து கமான். ஓ ரபா கஷக துடபா கரதி அந்தரபா. வாயை திறந்து நீங்க அப்படியே ஸ்தோத்திர பலிகளை நீங்க ஏறெடுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அப்படியே நீங்க ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் ஏறெடுக்கிற இந்த வேளையில, கர்த்தரை துதிக்கிற இந்த வேளையில, உங்க வாழ்க்கையில எல்லா தடைகளையும், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும், உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான சகல கட்டுகளையும் வேறு அறுக்கிற தேவ வல்லமை வெளிப்படும். ஷகதரஹந்தரபா ஷேகேரேதி ஹந்தரகபா ஷேபலகதரகமகரபா கரபா ஷேகேரதி ஹந்தரபா. உடைக்கப்படுவதாக, தடைகள் இப்பொழுதே விலகி போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. சகதபலகதரபா கரபா ஷேகேரதி ஹந்தரபா.